வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English, just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலிகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய வெப்சைட் velayuthamaswin.blogspot.com type செய்யவும். அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு ஆக்சிஸ் பேங்கு 13 ஏல சொத்துக்கள் போட்டிருக்கேன். நல்லா கவனிச்சுங்க. சென்னை, செங்கல்பட்டு, ஸ்ரீபெரும்புதூர், திருவள்ளூர் இதுதான் நமக்கு சென்னை ரீஜனாக வரும். அதனால இந்த ஏரியாவில் எதுவுமே கிடையாது. சென்னையில் கிடையாது, திருவள்ளூரில் கிடையாது, ஸ்ரீபெரும்புதூரில், செங்கல்பட்டு கிடையாது, காஞ்சிபுரத்தில் கிடையாது. அதனால் தயவுசெய்து இதில் இந்த மாவட்டத்தை தவிர மற்றதெல்லாம் போட்டிருக்கேன். அதாவது மதுரை, திருநெல்வேலி, தென்காசி, அப்படி வேறு வேறு ஊரில் தேனி, இந்த மாதிரி மாவட்டங்களில் போட்டிருக்கேன். அதனால் முதலே நான் சொல்லிட்டேன். ஓகேவா? பாருங்கள், இவை அனைத்து சொத்துக்களுக்கான சாவிகள் வங்கிகளிடம் உள்ளன. சொத்து விவரங்கள், அதாவது சொத்து முகவரி BN 76 தேவர் நகர், 7000 பண்ணை, சாத்தூர், விருதுநகர் 626201. மறுபடியும் சொல்கிறேன், சொத்து முகவரி BN 76 தேவர் நகர், 7000 பண்ணை, சாத்தூர், விருதுநகர் 626201. அமௌண்ட் என்ன, அந்த ப்ராப்பர்ட்டிக்கு என்ன விலை கோட் பண்ணியிருக்காங்கன்னா 14,86,935. 14,80,935. ஏழு தேதி 12 டிசம்பர் 2024. அந்த சொத்தோட இது 698.46 சதுரடி. காலி நிலங்க, வேக்கண்ட் லேண்டு. வேணுங்கிறவங்க பேங்க்கு ஆத்தரைஸ்ட் ஆஃபீஸரை தொடர்பு கொள்ளவும். Mister Ajay Kumar T. Mobile number 9488032574. அதாவது அந்த ப்ராப்பர்ட்டியோட வேல்யூ என்ன போட்டிருக்காங்கன்னா 14 லட்சம் ஒரு 80,935, 14,85,935. 7 தேதி 12 டிசம்பர் 2024. ஏரியா 698.46 சதுரடி, காலி நிலம். வேணுங்கிறவங்க திரு அஜய்குமார் சாரை தொடர்பு கொள்ளவும். அவர் உங்களுக்கு கைட் பண்ணுவார். உங்களுக்கு ப்ராப்பர்ட்டி பற்றி டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுப்பாப்புல. தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி 9488032574, 9488032574, 9488032574. குடியிருப்பு சொத்து ஏலத்துக்கு வந்திருக்குங்க. விவேகானந்தன் தெரு, அத்திக்குளம், கே புதூர், மதுரை, 1830 சதுரடி. கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் 38,97,750.
ஏழாம் தேதி வந்து 12 டிசம்பர் 2024. தொடர்புக்கு சந்தோஷ் சாரை தொடர்பு கொள்ளவும். 9786000636. மறுபடியும் சொல்கிறேன், குடியிருப்பு சொத்துங்க. எங்கே இருக்குன்னா விவேகானந்தன் தெரு, அத்திக்குளம், கேபுதூர், மதுரை. 1830 சதுரடி, 38,97,750. ஏழாம் தேதி 12 டிசம்பர் 2024. வேணுங்கிறவங்க சந்தோஷ் சாரை தொடர்பு கொள்ளவும். 9786000636, 9786000636. மறுபடியும் சொல்கிறேன், 9786 30636. அவரை தொடர்பு கொண்டீங்கன்னா வங்கி அதிகாரி உங்களுக்கு வந்து கைட் பண்ணுவார். அது எப்படி க்ளோஸ் பண்ணணுங்கிறத உங்களுக்கு சொல்லி கொடுப்பாப்புல. சொத்து வந்து காலி நிலம், எங்கே எலியா நகர் D1 சாலை, TNHB colony, மதுரையில் ஏலத்துக்கு வந்திருக்கு. 39,78,997. ஏழாம் தேதி வந்து 12 டிசம்பர் 2024. கார்த்திக் சாரை தொடர்பு கொள்ளவும். 9884094240. மறுபடியும் சொல்கிறேன், காலி நிலம், எலியா நகர் D1 சாலை, TNHB colony, மதுரையில் ஏலத்துக்கு வந்திருக்கு. கோட் பண்ணியிருக்கிறது வந்து 39,78,997. ஏழு தேதி 12 டிசம்பர் 2024க்கு வேணுங்கிறவங்க கார்த்திக் சாரை தொடர்பு கொள்ளவும். 98 84 09 42 40, 9884094240, 9884094240. குடியிருப்பு சொத்து ஏலத்துக்கு வந்திருக்குங்க. வள்ளல் நதி கிராமம், ஆண்டிப்பட்டி தாலுகா, தேனி மாவட்டம், பரப்பளவு 780 சதுரடி. எவ்வளோன்னா 11,99,189. ஏழாம் தேதி வந்து 12 டிசம்பர் 2024. கார்த்திக் சாரை தொடர்பு கொள்ளும். 9884094240. குடியிருப்பு சொத்து ஏலத்துக்கு வந்திருக்கு. வள்ளல் நதி கிராமம், ஆண்டிப்பட்டி தாலுகா, தேனி மாவட்டம், 780 சதுரடி, 11,99,189. ஏழாம் தேதி 12 டிசம்பர் 2024. கார்த்திக் சாரை தொடர்பு கொள்ளும். 9884094240, 9884094240, 9884094240. நீங்கள் வங்கி அதிகாரியை தொடர்பு கொண்டீங்கன்னா அவர் என்ன செய்வார், உங்களுக்கு வந்து கைட் பண்ணுவாப்பில், எப்படி முடிக்கணும் அப்படிங்கிறத வழி சொல்லி கொடுப்பாப்புல. கொண்டாநகரம் கிராமம், திருமால் நகர், கொண்டாநகரம் பஞ்சாயத்து, திருநெல்வேலி மாவட்டம். பரப்பளவு மனையன் வந்து 628, மனையன் வந்து 628 வந்து 1146.25 சதுரடி. இன்னொரு மனையன் வந்து 677, 1137.50 சதுரடி. இந்த ரெண்டும் சேர்த்து ஏலத்துக்கு வந்திருக்கு. குடியிருப்பு சொத்துங்க 11,83,408. 19 டிசம்பர் 2024. மறுபடியும் சொல்கிறேன், ஸோ கொண்டா நகரத்தில் ஏலத்துக்கு வந்திருக்கு. திருமால் நகர், கொண்டாநகரம் பஞ்சாயத்து, திருநெல்வேலி மாவட்டம். பரப்பளவு மனை எண் 628 வந்து 1146.25 சதுரடி. இன்னொரு மனை எண் வந்து 677 1137.550 சதுரடி. இந்த ரெண்டையும் சேர்த்து ஏலத்துக்கு வந்துட்டு குடியிருப்பு சொத்து 11,83,408. ஏல தேதி 19 டிசம்பர் 2024. தொடர்புக்கு சந்தோஷ் சாரை தொடர்பு கொள்ளவும். 9786000636, 97 86 30 636, 9786123636. அருமனை கிராமம், விளவங்கோடு தாலுகா, கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து குடியிருப்பு சொத்து ஏலத்துக்கு வந்திருக்குங்க. 5 சென்ட்டுங்க குடியிருப்பு சொத்து. மறுபடியும் சொல்கிறேன், அருமனை கிராமம், விளவங்கோடு தாலுகா, கன்னியாகுமரி மாவட்டம், 5 சென்ட்டு குடியிருப்பு சொத்து ஏலத்துக்கு வந்திருக்கு. கோட் பண்ணிருக்க ப்ரைஸ் வந்து 20,75,032, 20,75,032. டிசம்பர் 19 2024 ஏலம். வைரமுத்து சாரை தொடர்பு கொள்ளவும். 9092006154. மறுபடியும் சொல்கிறேன், வைரமுத்து சாரை தொடர்பு கொள்ளவும். 9092006154, 90 92 20 61 54. அவர் உங்களை கைட் பண்ணுவார். அவர் ஆத்தரைஸ்ட் ஆஃபீஸர், உங்களுக்கு எப்படி முடிக்கணும்னு சொல்லி தருவாப்புல. தூத்துக்குடி மாவட்டம் மூக்குப்பிரி கிராமத்தில் 7.83 ஏக்கர் நிலம் எவ்வளோ? 11,80,148. டிசம்பர் 19 2024 ஏலம். பரப்பில் வந்து 2178 சதுரடி. சொத்து வந்து குடியிருப்பு சொத்து. வேணுங்கிறவங்க கார்த்திக் சாரே தொடர்பு கொள்ளவும். 9884094240. தூத்துக்குடி மாவட்டம் இதில் வந்து இது மூக்குப்பிரி கிராமத்தில் வந்து சொத்து ஏலத்துக்கு வந்திருக்குங்க. 11,80,148. நாள் வந்து 19 டிசம்பர் 2024. 2178 சதுரடி குடியிருப்பு சொத்து. கார்த்திக் சாரை தொடர்பு கொள்ளவும். 9884094240, 9884094240. கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் தாலுகா தும்பக்கோடு கிராமத்தில் நிலங்க எவ்வளோன்னா 12,86,399. 19 டிசம்பரில் ஏலம், 8.5 சென்ட்டுங்க. திருப்பி சொல்கிறேன், கன்னியாகுமரி மாவட்டம் திருவட்டார் தாலுகா தும்பக்கோடு கிராமத்தில் நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. 12,86,399. 19 டிசம்பர் 2024, 8.5 சென்ட்டு குடியிருப்பு சொத்து. வைரமுத்து சாரை தொடர்பு கொள்ளவும். 9092006154, 90 92 20 61 54, 9092206154. நிலம் மற்றும் கட்டடம் ஏலத்துக்கு வந்திருக்குங்க. 659.08 சதுரடி. கக்கநல்லூர் நடுத்தரு அயந்திருவாலீஸ்வரம் பஞ்சாயத்து வாரியம், தென்காசி தாலுகா, திருநெல்வேலி மாவட்டம். 3,08,074. 19 டிசம்பர் 2024.
குடியிருப்பு சொத்து. நிலம் மற்றும் கட்டிடம் 659.08 சதுரடி, கக்கநல்லூர் நடுத்தரு, அயந்திரு வாலீஸ்வரம் பஞ்சாயத்து வாரியம், தென்காசி தாலுகா, திருநெல்வேலி மாவட்டம். 3,08,074. 19 டிசம்பர் 2024 ஏலம். குடியிருப்பு சொத்து. வேணுங்கிறவங்க கார்த்திக் சாரை தொடர்பு கொள்ளவும். Authorised officer 9884094240. மறுபடியும் சொல்கிறேன், 9884094240, 9884094240. அவரை தொடர்பு பண்ணிங்கன்னா எப்படி அதை ஏலத்தை முடிக்கணும், ப்ராப்பர்ட்டி டீட்டெயில்ஸு, அட்ரஸ்ஸு எல்லாமே கொடுப்பாப்புல. சொத்து கதவு எண் 7/18, 774 சதுர அடி, பட்லகுண்டு கிராமம், திண்டுக்கல் பதிவு மாவட்டம், பட்லகுண்டு துணை பதிவு மாவட்டம், நிலக்கோட்டை தாலுகா. எவ்வளோனா 8,84,671. 19 டிசம்பர் 2024, 774 சதுரடி குடியிருப்பு சொத்துங்க. கதவு எண் 7/18, பட்லகுண்டு கிராமம், திண்டுக்கல் பதிவு மாவட்டம், பட்லகுண்டு துணைப்பதிவு மாவட்டம், நிலக்கோட்டை தாலுகா. எவ்வளோனா 8,84,671. 19 டிசம்பர் 2024, 774 சதுரடி குடியிருப்பு சொத்து. வேணுங்கிறவங்க கார்த்திக் சாரே தொடர்பு கொள்ளவும். 9884094240, 9884094240, 9884094240. அவங்ககிட்ட தொடர்பு கொண்டீங்கன்னா உங்களுக்கு அந்த அட்ரஸ் கொடுப்பாப்புல, அந்த ப்ராப்பர்ட்டி டீட்டெயில்ஸ் கொடுப்பாப்புல, எப்படி முடிக்கணும்னு உங்களுக்கு கூட ஹெல்ப் பண்ணி முடிச்சு கொடுப்பாப்புல. நிலம் மேட்டுப்பட்டி பெருமாள்பாளையம் கிராமம், வாழப்பாடி தாலுக்கா, சேலம் கிழக்கு பதிவு மாவட்டம், நிசா கிரீன் வேலி. எவ்வளவுனா 13,99,406. நிலம் மேட்டுப்பட்டி பெருமாள்பாளையம் கிராமம், வாழப்பாடி தாலுக்கா, சேலம் கிழக்கு பதிவு மாவட்டம், நிசா கிரீன் வேலி. 13 லட்சங்க, 11 லட்சம் கிடையாது, 13,99,406. நல்லா ஞாபகம் வச்சுங்க, 13 லட்சம். இங்கே நான் தப்பாக போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. 7 தேதி 19 டிசம்பர் 2024, 600 சதுரடி குடியிருப்பு சொத்து. வேணுங்கிற கார்த்திக் சாரை தொடர்பு கொள்ளவும். 9884094240, 9884094240, 9884094240. அவர்கிட்ட இப்போ சார்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டிங்கன்னா அவர் உங்களுக்கு எல்லாத்தையும் முடித்து கொடுப்பாப்புல. மனையன் 126, திருவேங்கட நகர், வேம்பார்பட்டி கிராமம், திண்டுக்கல் கிழக்கு தாலுகா, திண்டுக்கல் மாவட்டம். விலை வந்து 25,67,032. 19 டிசம்பர் 2024 ஏலம். 1318 சதுரடி குடியிருப்பு சொத்து. மனையன் 126, திருவேங்கட நகர், வேம்பார்பட்டி கிராமம், திண்டுக்கல் கிழக்கு தாலுகா, திண்டுக்கல் மாவட்டம். 25,67,032. டிசம்பர் 19 20 2024, 1318 சதுரடி குடியிருப்பு சொத்து. வேணுங்கிறவங்க சந்தோஷ் சாரை தொடர்பு கொள்ளவும். 9786000636, 9786300636. மறுபடியும் சொல்கிறேன், 9786300636. சொத்து மனையன் வந்து 7, அப்புறம் 56 AIBEA நகர், பி காலனி, பறவை கிராமம், மதுரை வடக்கு தாலுகா, மதுரை மாவட்டம். எவ்வளோன்னா 21,25,000. டிசம்பர் 19, 2024 ஏலம். நிலம் வந்து 900 சதுரடி, பில்டப் வந்து 1800 சதுரடி. சொத்து வந்து குடியிருப்பு சொத்து. திரு சந்தோஷ் சாரை தொடர்பு கொள்ளும். தொலைபேசி 9786300636. இது சொத்து வந்து மனையன் 7 5 and 56 AIBEA Nagar, B colony, பறவை கிராமம், மதுரை வடக்கு தாலுகா, மதுரை மாவட்டம். 21,025,000. 19 டிசம்பர் 2024. நிலம் வந்து 900 சதுரடி, பில்டப் வந்து 1800 சதுரடி, குடியிருப்பு சொத்து. தொடர்புக்கு சந்தோஷ் சாரை தொடர்பு கொள்ளும். 9786300636, 9786300636, 9786300636. இந்த அனைத்து சொத்துக்கான சாவிகள் வங்கிகளிடம் உள்ளன. எனது பெயர் வேலாயுதம் அஸ்வின். 8122414652. நண்பா, அந்த வீடியோவிற்கு ஒரு லைக், சப்ஸ்கிரைப் போடலாமே நண்பா. வாகனங்கள் ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து நலம் மற்றும் வங்கி தொடர்பான கேள்விகள் குறித்து தொடர்ந்து கொள்ளலாம். இந்த காணொலி மூலம் உங்கள் நண்பர்கள் பயனடைவார்கள் நினைத்தால் ஷேர் பண்ணவும். நீங்கள் லைக் என்பதை அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுளிலிருந்து பெறத் தொடங்குவீர்கள். நீங்கள் அதில் தேவையான வீடியோக்களை தேர்ந்தெடுத்து பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.